ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு எங்க போக போறோம் ஜானிசன்?
Balsam Lake.
இந்த பாசாம் லேக்கை நான் சொல்றதுக்கு படுற பாடு தெரியுமா? அதை ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கே எனக்கு ஒரு நாள் வேணும். பாசாம் பீச், பாசாம் பீச் அதெல்லாம் சொல்லி பார்த்து இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து நேரம் ஒன்பது மணி இஞ்ச. அதால் நாங்கள் காலமையே நாங்கள் இந்த பீச்சுக்கு போக போகிறோம். பீச் ட்ரிப். எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு நானும் ஜானிசனும் தான் இன்றைக்கு காரில் ஸ்டக் ஆகிட்டோம். ஜானிசன் தான் என்ன டைரக்ட் பண்ண போறார். நான் காரோட போறேன், ஜானிசன் டைரக்ட் பண்ண போறார். ரைட், லெஃப்ட், ஸ்ட்ரேட் அதெல்லாம் சொல்லிக்கொண்டு வாங்கோ, நாங்கள் பீச்சுக்கு போவோம். பீச்சில் சந்திப்போம். என்ன ஜானிசன்?
Oh, சந்திப்போம்.
நீங்க சொல்லுங்க. வந்து எங்கட வீட்டை நின்று நான் நினைச்சேன் கிட்ட வேண்டு சொல்லி, ஆனால் one hour and thirty minutes, அதாவது ஒன்றரை மணித்தியாலம் என்று சொல்லுது இந்த மேப் வந்து கூகுள் மேப். ஆனால் பெருசா இங்க வந்து டிராஃபிக் இல்லை இன்றைக்கு. போகலாம்னு தான் நினைக்கிறேன். ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு அங்க பீச்சில் நிப்போம்னு நினைக்கிறேன். எனக்கண்டா சரியான ஒரு டயர்டா இருக்குது. நேரம் வந்து காணாத மாதிரியே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்த போறது வாரது அப்படி இப்படின்ட்டு சரியான ஒரு டைட்டா போய் கொண்டிருக்குது வாழ்க்கை. ஆஹ் எனக்கு இப்ப என்ன மனநிலையண்டா, எங்கேயாவது ஒரு இடத்த தனியா போய் ஒளிச்சு ஒரு ஒரு கிழமை ஒளிச்சிருந்துட்டு வரணும். என்ன அங்கே நாசாகு பக்கம் போய் இருப்போம் பாக்குறேன் நான். அந்த அளவுக்கு ஆஹ் ஓடி திரிகிறோம். இது நேரம் பத்தாமல் ஓடி திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். பாப்போம். இப்ப நான் போறது வந்து இனிஸ்வில் பீச் ரோட்ல தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். இப்ப நான் ஃபோர் ஹண்ட்ரட் ஹைவே எடுக்க போறேன், merge பண்ண போறேன். என்னது உம் காலம் எழும்புறது, அங்க போற இங்க போற, காணொலி எடுக்கிறது, அது இதுன்னு சொல்லி எனக்கண்டா நேரமே காணாம இருக்குது. என் மனநிலை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், என்ன சொல்லுதுன்னு சொன்னா
In about eighteen kilometers, keep left onto Highway eleven North.
என்ன சொல்லுதுன்னு சொன்னால் என்ற மனநிலை இப்ப எங்கேயாலும் இன்விசிபிளா போய் ஒரு ஒரு மாதம் டிசிப்பியர் ஆயிட்டு வரணும் போல கிடக்குது. சரியா? அப்படிதான் மனநிலை இருக்கு. என்னன்னு சொன்னா அந்த அளவு கொஞ்சம் பிஸியா இருக்கிறேன். கொஞ்ச காலம் வந்து நான் அப்படியே வீட்டை இருந்து சமைக்கிறது, சாப்பிடுறது, குடும்பத்தை பார்க்கறது, அதுலேயே தான் ஒரு கொஞ்ச காலம் போனேன் நான். அந்த நேரம் வந்து நான் நினைப்பேன், ஓ இதெல்லாம் செய்யாமல் வேலைக்கு போனா நல்லா இருக்குமெண்டு.
படிச்சா நல்லா இருக்குமெண்டு. அப்படி அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு சொல்லுவினம். அப்ப வந்து நான் அப்படி நினைப்பேன், எனக்கு டைம் வந்து கூட இருக்கு, சும்மா இருக்கிறேன்னு சொல்லி. ஆனால் இப்ப வந்து டைம் காணாம இருக்குது. இதுதான் வாழ்க்கையின் நியதி என்று சொல்றது. பீச்சின் கதைக்கு வருவோம். இந்த பீச் வந்து சிம்கோவில தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே ஜானுஷன்? ஆஹ் இது இது வந்து ஒரு லேக்கா லேக்கா அது லேக் அண்டு சொல்லினோம்.
Yeah.
எனக்கு உண்மையில தெரியாது, நான் இந்த சர்ச் பண்ணி ஒன்று மிண்டும் பார்க்கவே இல்லை. இப்ப டிராபிக் இல்லையென்று நான் நினைச்சேன் நான் சனிக்கிழமை. ஆனால் சரியான டிராபிக்கா இருக்குது. ஏன்னு சொன்னால் டொரண்டோவில இருந்து இங்க நோத்துக்கு வரியினம், அதால சரியான டிராபிக்கா இருக்குது. இந்த பம்பர் டு பம்பர் தான் இன்றைக்கு ஓடிக்கொண்டு போக வேணும் போல இருக்குது எனக்கு. பாப்போம் என்னண்டு, ஏதோ ஒன்று போய் சேருவந்தானே. ஓ ஓ இன்றைக்கு ஸ்ட்ரக்கா தான் போய் நிக்க போறோம் போல இருக்குது. காட்டுக்கால போய் ஒரு பீச். இந்த ரோட்டை பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்குது. ரெண்டு பக்கமும் மரங்கள், நடுவில நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். எப்படி ஒரு அழகான ஒரு இடம். ஆனால் நானும் ஜானிசனும் தான் தனியா போய்கொண்டிருக்கிறோம். ஒரு ஆக்களையுமே காண இல்ல. பீச்சுக்கு தான் கூட்டிக் கொண்டு போகுமென்று நாங்க நினைக்கிறோம். இன்னும் இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது பீச் அடிக்கு போறதுக்கு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ஒரு ஆக்களும் இல்ல. இருந்தாலும் வீடுகள் இருக்குது, அழகா இருக்குது. ஒரே வந்து பச்சை பசேலண்டு இருக்குது. ஆஹ் இப்பதான் ஒரு கார் வருகுது. பீச் பயணம் ஒரு வித்தியாசமா இருக்குமென்று நினைக்கிறேன். எங்கட வீட்டுக்கு பக்கத்துல இனிஸ்வில் பீச் இருக்குது, ஆஹ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இங்க வந்து நாங்கள் தோசை சுட போறோம், ரொட்டி சுட போறோம். வீட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் பீச்சில் வச்சு சமைக்க போறோம். அதைத்தான் பார்க்க போறீங்க இந்த காணொலியில. இந்த காணொலி ஒரு வித்தியாசமான காணொலியா தான் இருக்கும். தரம் முந்தியும் இப்படி போய் போயிருக்கிறோம் பீச்சுகள் பாக்குகள். ஆனால் நான் காணொலியில வந்து ஏன்னா ஞாபகம் இல்லை, அங்க பீச்சில் வச்சு சமைச்சது நீங்க பார்த்திருக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். எங்களோட வந்தாக்களை காண இல்லை, சரியா? எங்களோட வந்தாக்களை காண இல்லை. அப்ப நான் என்ன செய்தேன்டா, இதுல காரை பார்க் பண்ணி போட்டு ஒரு சனமும் இல்லை. இப்ப நான் ஒருக்கா சுத்தி இந்த இடத்துல இது போற ஒரு வழி, எங்க நிக்கிறோன்னுண்டே எனக்கு தெரியல. ஆக்கள் எல்லாம் இல்ல, குறைவு. இதுல ஒரு கடை இருக்குது, ஜாட் சேலாம் என்ன ஒன்று எல்லாம் எழுதி கிடக்குது.
We're in the middle of the road. I don't know what
so நான் வந்து காணொளி எடுக்கிறேன் உங்களுக்கு. அதுல பாருங்க ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கு. நான் நினைக்கிறேன் இது ஒரு ஃபார்ம் ஏரியாண்டு.
நல்லா இருக்கு. இந்த போற வழியில ஒரு ரங்கி ஒரு ரிலாக்ஸ் பண்ணி போட்டு ஒரு கொஞ்சம் காணொலியையும் எடுத்து போட்டு தொடருவோம் வந்துட்டு எடுத்தேன் நான். ஓகே வாங்கோ, இந்த சாக்லேட் வாங்கி கொண்டு வந்தேன் நான். என்ன இது? Nutella be ready, Nutella be ready. So நாங்கள் இதையும் சாப்பிட்டு கொண்டு இப்போ நாங்கள் போக போகிறோம் தொடர்ந்து பீச்சு. வாங்கோ. எங்களோட வார ரெண்டு ஆக்கள் வந்து தூரத்துல நிக்கணும். இப்ப எங்க என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் நியூ மார்க்கெட்னு காட்டுது. ஸோ ஃபைன் my ஃப்ரெண்டில் பார்த்தேன் நான், ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா நியூ மார்க்கெட்டுன்னு சொல்லுது. சரியா? அவ்வளோ வரைக்கும் நாங்க பொறுத்து கொண்டு இருக்கல அது. அதால நாங்கள் ஒரு இடத்த பார்க் பண்ணி போட்டு நான் வந்து நியூட்ரலா பி ரெடி அதை சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு அவைய பார்த்து கொண்டு நிக்கிறேன். நாங்க போய் ஏர்லியா போய் செட்டப் பண்ணி போட்டு வேற ஒண்ணுமில்ல, ஒரு கிராக்கர் மாதிரி இருக்குது, அதுக்குள்ள நியூட்ரலா வச்சிருக்கிறோம் சாக்லேட். எங்களோட பின்னுக்கு வந்து கொண்டு இருக்கிறவைய இன்னும் காண இல்லை. நான் வந்து இது ஒரு செக் பாயிண்ட். இந்த செக் பாயிண்டில் தான் காருக்கு வந்து பாஸ் வாங்க வேணும். ஏன்னு சொன்னால் அந்த பார்க்கிங் பாஸ் மாதிரி இருக்குது, அது வாங்கி போட்டு தான் நாங்கள் உள்ளுக்க கார் பீச்சுக்குள்ளே பார்க் பண்ணலாம். ஸோ இந்த கடையில் தான் இது ஒரு செக் பாயிண்ட். இந்த செக் பாயிண்டில் வந்து டே பாஸ் வாங்கிட்டு நான் அப்படியே உள்ளுக்குள்ள பீச்சுக்குள்ளே போகணும். இல்லைன்னு சொன்னால் அவைக்கு வெயிட் பண்ண போகிறேன். வாங்கி போட்டு வெயிட் பண்ணுவோம், அவை வரட்டுமேண்ட அவையும் வாங்கணும், ரைட்? ஸோ அதால் நான் வெயிட் பண்ணுவேன். ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும்.
There's a beach sign. You go all the way down, you take your first left, and then you can park there.
Okay, so we are here and then round up second, right?
Yep. Yep, there's a beach sign. You'll see it. Go all the way down, and you'll see a sign for parking lots one through four.
On the left side. Okay, okay.
And then you can swim at the beach, but you can't cook on the beach, so you have to cook on the grass behind you.
சரி, பாஸ் வாங்கியாச்சு. பதினெட்டு டாலர் கல், பதினெட்டு டாலராம் இந்த பாஸ் வந்து டே பாஸ். ஸோ இன்றைக்கு ஃபுல்லாக நிற்கலாம். அதோட சேர்த்து மேப்பும் தந்திருக்கணும். அந்த பார்க்கின்ற மேப் வந்து எங்கெங்கே என்னென்ன இருக்குண்டு பார்க்கலாம். டொரண்டோவில் இருந்து வார வைக்கு நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதை வந்து இந்த காருக்கு முன்னுக்கு வைக்க வேணும். எயிட்டீன் டாலர்ஸாம் டே பாஸ்.
பார்க்கிங் பாஸ் வேண்டியாச்சு, காஞ்சி கொண்டிருக்கிறேன். ஆன்லைன்லையும் வாங்கலாமாம் என்று சொல்லினோம். அவை வந்து ஆன்லைனில் வேண்டிட்டினமாம். இருந்தாலும் ஒண்டா போகலாம்ன்றதுக்காக நான் இதில் நின்று வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதால் இப்போ நீங்கள் என்ன பார்க்க போறீங்களன்னு சொன்னால், இந்த இதை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு க்ரீனரியாயே இருக்குது. ட்ரங்குக்குள்ளே எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் இஞ்சி பிளேண்டி. இதுக்குள்ள வந்து முருக்கங்காய் குழம்பு, பருப்பு எல்லாம் வச்சு, சுடுதண்ணி எல்லாம் வச்சு, நல்லெண்ணெய், மற்றது ரொட்டி சுடுறதுக்கு தேங்காய் எண்ணெய் எல்லாம் வச்சு, இது வந்து ரொட்டிமா தோசைமா எல்லாம் இருக்குது. லைஃப் ஜாக்கெட், ஸ்விம்மிங் க்ளோத் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. ஸ்விம்மிங் க்ளோத், டவல் எல்லாம் இந்த பேக்குக்குள்ள இருக்குது. கொஞ்சம் அசிஸ்டன்ட் மேர் கொண்டு வருவினம், இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா நான் தூக்கி போட்டு கொண்டு வந்தேன் நான்.
வரலாமே.
Hola Nandiya, hola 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 Nandiya.
Ready to party at the beach.
You got it, you got it.
Okay, is this our table?
Okay. Dosa மா வந்து பொங்கோ பொங்கட்டு பொங்கி வெளியில ஊத்துண்டுட்டுது. இப்ப நாங்க ரெண்டு வாளிக்க கொண்டாந்த நான், அதால எல்லா இடமும் இப்ப துடைக்கிறேன். நல்ல காலம் நாப்கின் எல்லாம் நான் ரெடியா கொண்டு வந்தது என்ன பொங்கி ஊத்துண்டு. மற்ற வாளி தான் இன்னும் கூட பொங்கி ஊத்துண்டுட்டுது. சம் டெக்னிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லாம் நடந்தது ஒரு மாதிரி நாங்கள் இப்ப ரீசால்வ் பண்ணி என்ன என்ன மாதிரி நெக்ஸ்ட் வீக் ஓனர்ஸ் ரியலேட்டர் இதுக்கு ரெடியோ? சம்மர் ஃபெஸ்டுக்கு? Yeah, we are ready.
Charlie, no, put it here, baby.
பீச்சை பாருங்க. இப்ப நான் இந்த தோசை மாவை சுடாக்கு முன்னம் நீங்க இந்த பீச்சுகள் எல்லாத்தையும் பாருங்க. நான் கொஞ்சம் பிஸி ஆகிருவேன் கொஞ்ச நேரத்துல. தோசை சுட வேணும், ரொட்டி சுட வேணும். வந்த உடனே இந்த தொழிலை தொடங்கணும் வந்து சிப்ஸோட ஆரம்பிக்கிறோம் இன்றைக்கு பீச்சில். Right Chami, would you like to have some Chami?
இந்த பீச்சுக்கு போன காணொளி வந்து இரண்டு பகுதிகளாக தான் வரும். ஏனென்று சொன்னால் நிறைய நீண்ட காணொளியாக இருக்குது. அதால் நான் ரெண்டு பிரிவாக போடுறேன் இந்த காணொளியை.
யாங்க அங்கால மாதவியே
நாங்கள் இந்த கூடாரம் எல்லாம் போட்டு அதுக்கு பிறகு லஞ்சை வந்து சாப்பிட்டுட்டு தோசை தான் கொண்டு போனாங்க. தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் தண்ணிக்குள்ளே போன நாங்கள், பீச்சுக்குள்ளே போன நாங்கள்.
இது என்ன மண் போட்டா அப்படி நிக்குது என்ன?
மண் போட்டா அது அப்படியே ஈவனா இருக்கும். ஆனா என்னன்னா அங்கால நந்தியா அங்கால போடுங்க, கையால போடலாம்.
இந்த டம்மி எங்க
You might need to put like some kind of like a like a little mud at the bottom of the sack to lift it.
ம் okay
Oh. Yeah, because it's not it's not going.
No, you don't.
Yes, mommy, me too. Hold on.
okay.
There's water.
சரியான வெக்கையா இருக்குது. நான் நினைச்சேன்னா பீச்சுக்குள்ள வ- வரைக்கும் அந்த குளிர் காத்து அடிச்சு குளிருமண்டு. சரியா தண்ணி விடாக்குது, வெக்கையா இருக்கு. ஓட்டமலன் என்ன கிடந்தது களவா சாப்பிடின வேணா தராம விடுவேனே, நான் கண்டுடுவேன். மலன்
What about it not for you?
தோசை நல்லா பொங்கி ஊத்துண்டுட்டுது.
இன்றைக்கு தான் இதுக்கு வெள்ள ஓட்டம்
இதுதான்.
புதுசா வேண்டினதுண்டா இதான் வெள்ளை ஓட்டமா சுடுவது சுட்டுட்டு.
சீசன் பண்ணணும். எண்ணெய் போட்டு பேர்ன் பண்ணி ரெண்டு முறை.
அவ செய்தாச்சா?
ம் கால் அங்க அங்கால பிடிக்கலாம், இங்க அங்கால பிடிச்சி தூக்கலாம், காலில் பிடிச்சா தூக்கல.
வேணாம். இல்ல
அதான் ஓகே. எந்த பக்கம் இல்லை.
So bring me
paper பிளேட்டும் இருக்குதானே? பேப்பர் பிளேட்டை கொண்டு வர சொல்லு.
uh, whiskey and stuff. So I got this. I saw this gym body guy on Instagram.
You got your thing too, right?
Drinking this, drinking this. I gave it a shot.
அது வேணாமா? ஆருக்கு என்ன ஊத்தாடுற?
Snap.
ஏண்டா இது கொஞ்சம் சுடுவது. ஆனால் தே தேவைதான், டக்குண்டு சுட தேவைதான்.
நல்லெண்ணெய்.
ஆனா
Flip பண்றதுங்க
சுட
கொஞ்சம் குறைச்சி விட்டுருங்க. இதை பார்த்து கண்ட்ரோல் பண்ணுங்க.
சூடாடுங்க. அதை நான் இதுல சூடுவாட்டி சாப்பிட்றேன். நான் பிறகு அது நான் பிறகு சாப்பிட்றேன். இது அதையும்
வெங்காய தோசை, பிளையன் தோசை, நெய் தோசை, எண்ணெய் தோசை, எல்லா தோசையும் அங்கே பீச்சில் வந்து சுட்டு நாங்கள் அந்த அலப்பறையில தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
வெங்காயம்
You, he wants me on YouTube. It's in my. Yo, say hi to YouTube, Sudan.
வெங்காயம்,
Yo, you're on YouTube right now. YouTube Live.
பச்சை மிளகாய்,
ஹாய்.
தக்காளி பழம்.
Yeah.
அது மட்டும் இல்லை, முட்டை தோசை, கறி தோசை, இறால் தோசை என்று அது வேற ஒரு சைட்டால் நடந்து கொண்டிருந்தது.
இப்போ நான் வந்து முட்டை தோசை போட போறேன். முட்டை முட்டை தோசை செய்ய போறேன். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் போடட்டாம். கஸ்டம் மேட் ஊத்துறேன் முட்டைய. மேங்கோ ஷேக் வேற லெவலா. ஓகே, முட்டை தோசையை பாருங்க எல்லாரும். திருப்ப போறேன். ஓயா, பெப்பர் பெப்பர் மிளகுத்தூள்.
No, leave it, leave it.
யா,
ரொட்டியோட சாப்பிடுங்க கொஞ்சம் முறை.
நான் அந்த ஆகலம் கொஞ்சம் இதோட தான் சாப்பிடுறது.
ரவி அப்போ தினேஷ் மாமா வேணாண்டு எடுக்கிறது
இந்த இன்னும் எடுக்க விடாவா கொஞ்சம்
எனக்கு இன்னொரு தோசை போடுங்க.
பிளேன் தோசையா முட்டையோ?
போத்தோ.
முட்டை தோசை.
The can is there?
ஓ பண்ணிட்டு போடுங்க திருப்பி. இந்த மலை அங்க ஊத்த தள்ளி நில்லுங்கடா.
இது வந்து என்னுடைய கடைசி தம்பி தோ- முட்டை தோசையிலே ஒரு வித்தை காட்டுறார்.
Our camping is wild.
Okay, நாங்க இப்ப முட்டை தோசை சாப்பிடுறோம். டேர்ன் எடுத்து சுடினோம் தோசை. நான் எந்த டேர்ன் முடிஞ்சு இவனும் முட்டை தோசை, நானும் முட்டை தோசை.
நானும் முட்டை தோசை தான்.
சம்பல், முட்டை, தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம்.
பிளெயின் டீயோட சூப்பரா இருக்கு.
யா, இஞ்சி பிளேண்டி வீட்டாண்டு உடனே.
தோசை சூப்பரா இருக்கு. சியர்ஸ்.
ஓகே, இந்த கலனுக்கு வந்து நாங்க டேப் வாட்டர் கொண்டு வந்தாங்க. இந்த கையல் கழுவுறதுக்கு, பாத்திரங்கள் கழுவுறதுக்கு தேவையானதுக்காக.
ஓகே, கொண்டு போறதானே திருப்பி.
முட்டை கொண்டு போக கூடாது.
முட்டையில் இது புரோட்டீன் கைஸ். ஜிம் பாடி, ஜிம்மு போகிற ஆட்கள் இதை யூஸ் பண்ணுங்க. புரோட்டீன்.
புரோட்டீனோ புரோட்டீனோ. சாமி கொஞ்சம் குழாப்புறா. சாமி சாக்லேட் வேணுமா? பீச்சுக்கு கண்டு வந்துட்டு பீச்சை காட்டாம தோசை சுட்டதையும். No phone, nice try, nice try, no nice try, nice no. நாங்க நடு சென்டர்ல நிக்கிறோம். இதுல இருந்து அந்த பக்கமும் அங்க வரைக்கும் தண்ணி இருக்குது. அது மட்டும் இல்ல, இஞ்சால் பக்கமும் அங்க வரைக்கும் போகுது. இவ்வளவு பெருசண்டு பாருங்க. படுற பாட்டை பாருங்க அங்க.
ஞானிச்சேன் கூத்த பாருங்க. இப்போ தண்ணிக்க போக போறார். நான் கா காணொளி எடுக்கிறதா அவருக்கு தெரியாது. கூத்தண்டா கூத்து பாருங்க.
Yeti cooler வந்து வெரி நைஸ்லி இன்சுலேட்டட் கூலர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரும்பின சாமான்கள் வைக்கலாம். கன நாளாக குளிராக வச்சிருக்குமாம். ஓகே, இது வந்து இது ஒரு கூலருக்குள்ள இருக்கு.
கன கன நாளைக்கு இது வந்து குளிர் நிலையிலேயே வச்சிருக்குமாம். சாப்பாடு அதுக்குள்ள வச்சா ஆ, பத்து நாள் ஆ பத்து நாளைக்கு வச்சிருக்குமாம் இந்த கூலர் வந்து. இப்போ முட்டை அதுகள் வாங்கினா மீட் அதுகள் வாங்கினா அப்படியே இருக்குமாம் இந்த கூலருக்கு.
ஐஸை போட்டுட்டு
ஆ ரெண்டு என்ன விலை எங்க வாங்கினீங்கள்?
நல்ல குளிர். விலையை பற்றி விலையை பற்றி கேட்க வேண்டாம், கொஞ்சம் விலை கூட.
இது மேங்கோ ஷேக். ஏன் கொஞ்சம் விலை கூடவே.
தொடர்ந்து பார்க்க போகிறது நீங்கள் ஜானிஷன்ற அலப்பறையில தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
Interviews. Uh, we're gonna be doing. We're gonna be doing some interviews. Yo, can you get out of my frame right now? We're gonna be doing some interviews at the Balsam Lake Provincial Park. Who are we here with today?
Skibidi Alpha I hum.
Okay. Um, what's your biggest weakness?
I don't know. I don't have any weaknesses.
Just, just say fried foods.
Fried food. <laughs>
Fried foods is a weakness. Okay, so he spends time in the gym. What do you do in your spare time? Say the gym.
The gym, of course.
Yeah, he spent. He get that gains, bro. Okay, okay. Well, what was your biggest achievement?
I don't know.
So you got like a million Robux.
I got a million Robux.
Got a million Robux. He's gonna crash the real estate market with that one. <laughs> That reminds me of someone.
Interview them. They really want to get interviewed. Those are my cousins.
I'm gonna interview him next. I'm gonna, I bet, bet, bet.
Those are my cousins. You go to them now.
We're gonna interview them.
We are at
The Balsam Lake Beach thing. I don't really know what it's called. But, um, Balsam Lake Provincial Park.
Balsam Lake Provincial Park.
Thank you very much, cameraman. We're gonna go and interview some people. Uh, let's uh, walk around. We're gonna find the Tamil Power. I heard the from a little birdie that the Tamil powerhouse known as Dinesh Ratnasingam is here. So we're gonna go. And, yo, wait, is that? Yo, is that him? Yo, Dinesh Ratnasingam. Okay. Um, <clears throat> can you just uh,
Oh, guys, I was just on my way to throw this garbage, but Dinesh Ratnasingam.
just say your name? I'm here with Dinesh Ratnasingam, a distinguished broker who has nine years of experience and is known for his impressive achievements, including the twenty twenty-four RE/MAX Lifetime Achievement Award and the twenty twenty RE/MAX Hall of Fame Award. Dinesh, could you briefly introduce yourself and answer a couple questions for us?
Wow. Sure. Uh, I'm a real estate broker with RE/MAX and Honest Realtors team.
What inspired you to start Honest Realtors?
Uh, Honest Realtors, you know, your mom told me to be honest, so I thought, okay, you know what, it's a good name, so we'll go with that.
How do you ensure transparency and trust in your real estate transactions?
Uh, just be honest with your with our clients and be transparent and do what's best for them.
All right, thank you. That's all the questions we have for you today. Um,
உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொளியில் சந்திப்போம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணுங்க. வணக்கம். நன்றி, வணக்கம்.
இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில்.